தமிழை வணங்கி ஐயன் திருவள்ளுவரை வணங்கி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து sivakami shanmugasundaram கூறும் tamil வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதிகாரம் பதினைந்து பிறனில் விழையாமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது குறளாகும். என்ன குறள்னு பார்க்கலாங்களா? நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். அதாவது இந்த குறள்ல ஐயன் வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல பிறர் மனைவியின் தோளை தழுவாதவரே பல நன்மைகளை அடைந்ததற்குரியவர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இல்லற தர்மத்துல தனக்கென்று ஒரு மனைவி இருக்கும் பொழுது அவளை விட்டுவிட்டு பிறருடைய மனைவியின் மீது எவன் ஒருவன் ஆசை கொள்கின்றானோ அவன் மற்ற எந்த விஷயங்களில் சிறந்தவனாக இருந்தாலும் அவனுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது, எந்த ஒரு சிறப்பும் கிடைக்காது அப்படின்றதான் இந்த குறள்ல சொல்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டா நம்ம யார பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல துரியோதனன். துரியோதனன் அப்படிங்கிறவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நூறு பேத்துக்கு சகோதரன், சிறப்பானதொரு அண்ணனாக இருந்து செயலாற்றக்கூடியவன். அது போல பாத்தீங்கன்னா ராஜ்யத்துக்கு அரசன், இளவரசனாக இருந்து மக்களுக்கு எல்லா நல்ல நல்ல செயல்களையும் செய்பவன். இதையெல்லாம் தாண்டி சிறந்த நண்பன். கர்ணனை எல்லாரும் ஜாதிய காட்டி ஒதுக்கி வைக்கும் பொழுது கர்ணனை ஆதரிச்சு அவனுக்காக தன்னுடைய ராஜ்யத்தின் ஒரு பகுதியை கொடுத்தவன். கர்ணன் அளிக்கக்கூடிய கொடைகளை எதையும் தடுக்காதவன், நட்பை போற்றக்கூடியவன். எல்லாவற்றையும் தாண்டி துரியோதனன் சிறந்த மகனாக தன்னுடைய அன்னை தந்தைக்கு இருக்கின்றான். இது மட்டுமல்லாமல் கதை வித்தையில் சிறந்தவனாகவும் இருக்கின்றான். பலராமரை தன்னுடைய குருவாக ஏற்று சிறந்ததொரு சிஷ்யனாகவும் இருக்கின்றான். இப்படியெல்லாம் பல சிறப்பு அம்சங்களை கொண்டிருந்தாலும் அவன் செய்த ஒரே ஒரு தவறு திரௌபதியை சபையில் அவமதித்ததே. தன்னுடைய சகோதரனின் மனைவி என்று அறிந்தும் அவளை அனைவரும் கூடியிருக்கும் சபையில் தன் தொடையில் வந்து அமரும்படி சொல்கின்றான். இப்படி அவன் செய்வதனால் அவனுடைய சிறப்புகள் எல்லாம் அழிந்து அவனுடைய இழிவான செயலே நம்முடைய மனதில் நிற்கிறது. என்றைக்கு ஒருவன் பிறருடைய மனைவி என்றும் தெரிந்தும் அவரை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றானோ அல்லது அந்த பெண்ணின் மீது ஆசை கொள்கின்றானோ அப்பொழுதே அவனுடைய சிறப்புகள் எல்லாம் அழிந்துவிடும். இவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்டும் துரியோதனன் இன்றளவும் இழிவான பிறவியாக கருதப்பட்டதற்கு முக்கியமான காரணம் இது ஒன்றே ஆகும்.
எனவே நாமும் எப்பொழுதும் பிறன் மனையை விரும்பாத சிறப்பானதொரு இல்வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு ஐயன் வள்ளுவன் கூறும் குறள் வழியில் செல்ல வேண்டும். நாள்தோறும் ஒரு திருக்குறளை இந்த வலைக்காட்சியின் மூலம் கேட்டு பயன்பெற வேண்டும். மீண்டும் வேறு ஒரு குறளுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் sivakami shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.